ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்ப்போமா? ஒரு ஊர்ல ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒருவன் இருக்கான். அவன் தன்னுடைய மாடுகள் அனைத்தையுமே மேய விடுறது வழக்கமா இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு வேலை வருகிறது. அதனால என்ன பண்றான்னா, வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் தன்னுடைய மகன்கிட்ட விட்டுட்டு, இந்த மாடுகள் அனைத்தையும் மேய விடுறத நீ பாத்துக்கோ, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வெளியூர் போயிட்டான். அந்த சமயத்துல தன்னுடைய மகன் தான் வந்து மேய்க்கிறதுக்காக மாடுகள் அனைத்தையுமே கூட்டிட்டு போவான். அவன் கொஞ்சம் சின்ன பையன் அப்படின்றதுனால அங்க மேய விட்டுருக்கும் பொழுது அவனுக்கு ரொம்ப போரிங்கா இருக்கும். தனியா உட்கார்ந்துருக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும். அதனால என்ன பண்ணுவான்னா, ஏதாச்சும் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், நம்மளுடைய பொழுதையும் கொஞ்ச நேரம் போக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு காரியத்தை பண்றான். என்ன பண்ணானா, அஹ் புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரே சத்தமா போடுறான். அங்க பக்கத்துல வந்து சில விவசாயிகள்லாம் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த சவுண்டை கேட்டுட்டு ஓடி வராங்க. என்ன சொல்ற, புலி வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து எல்லா கட்டைகள் குச்சிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு திரத்துறதுக்காக ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தாக்கா புலின்றதே இல்லை. அந்த பையன்கிட்ட கேக்குறாங்க, என்னப்பா புலி வருது புலி வருதுன்னு கத்துனா நான் இங்க வந்து பார்த்தா எதுவுமே இல்லை, நீ என்னன்னா அமைதியா உட்கார்ந்துருக்க, ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும் பொழுது அந்த பையன் சொல்றான், எனக்கு தனியா உட்கார்ந்துருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுது, அதனாலதான் இந்த மாதிரி நான் சவுண்ட் விட்டேன். இப்ப நீங்க எல்லாருமே இங்க வந்து பேசுறது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பொழுது போன மாதிரி இருக்குது, அதனாலதான் நான் சும்மா விளையாட்டுக்கு இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்றான். அங்க எல்லாருமே கூடி வந்தவங்க எல்லாருமே அந்த பையனை பார்த்து திட்டிட்டு, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பாக்குறியே அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரியே மறுநாளும் அதே மாதிரியே அவன் வரான். மாடு மேய்க்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வரான். வந்து மாடுகள் அனைத்தையுமே மேய விட்டு உட்காந்துருக்கான். மறுநாளும் என்ன பண்றான்னா, இதே மாதிரியே ஒரு சவுண்டை திருப்பியும் கொடுக்கறான். புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரே கூச்சலா போடுறான். மறுநாளுமே என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு உண்மையா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு திருப்பியுமே அந்த வயல்ல வேலை பார்த்தவங்க எல்லாருமே ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து கேக்குறாங்க. ரெண்டாவது நாளுமே இதே மாதிரியே சொல்றான். இப்படியே டெய்லியுமே நடந்துகிட்டு இருந்துச்சு. மூணாவது நாள் என்ன பண்றான்னா, அதே மாதிரியே மாடுகள் மேய்க்க வரும்பொழுது உண்மையாவே அந்த வழியா ஒரு புலி வருது. அப்போதைக்கு அவன் கூச்சல் போடுறான், புலி வருது புலி வருதுன்ட்டு. ஆனா அந்த மக்கள் யாருமே கண்டுக்கவே இல்லை. இவன் டெய்லியுமே இதே வேலையா வச்சிருக்கான், எது வந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம், சும்மா பொய் தான் இவன் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க. ஆனா புலி என்ன பண்ணுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய மாடெல்லாம் துரத்திக்கிட்டே வந்து ஒரு மாடை மட்டும் அடிச்சு சாப்பிட்டுடுச்சு.
இத அவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கான். ஆனா சத்தம் போட்டும் யாருமே வரவே இல்லை. கடைசியா என்ன ஆச்சு? அந்த ஒரு மாட்டை அந்த புலி வந்து சாப்பிட்டுடுச்சு. இதுதான் கடைசியில நடந்தது. மற்ற மாடுகள் எல்லாத்தையுமே அவன் கஷ்டப்பட்டு ஆஹ் மறுபக்கம் கூட்டிட்டு போய் அவன் விட்டுட்டான். இவ்வளவுதான் குட்டீஸ் கதை இன்னைக்கு. இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம விளையாட்டுக்கு நம்மளுடைய சந்தோஷத்துக்குன்னு சொல்லி நம்ம ஏதாச்சும் ஒரு பொய் சொன்னோம்னா அது கடைசியா நம்மளுக்கே ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். அதனால எந்த காரணம் கொண்டும் நம்ம பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இது மூலமா நம்ம கத்துக்கக்கூடியது. எந்த இதுவா இருந்தாலுமே நம்ம உண்மையை சொல்லிட்டோம்னா அதுக்கான சூழ்நிலை உடனே முடிஞ்சிரும். ஆனா நம்ம பொய் சொல்லிட்டோம்னா அது கடைசியில நம்மளுக்கே ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால குட்டீஸ், எதுவா இருந்தாலுமே நீங்க வீட்லயா இருந்தாலும் சரி, ஸ்கூல்லயா இருந்தாலும் சரி, உண்மையே பேசுங்க. ஓகேவா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.